விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ரெண்டாம் இடத்துல சூரியனோட கேதுவோடைய நட்சத்திரத்தில் இருக்கார். கேது பகவான் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறது. இந்த வாரம் உங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டதாக இருக்குது. உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்கிற போது பரவாயில்ல. நீங்கள் எண்ணங்கள், உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயல்பாட்டுக்கு வரும். நீங்கள் தான் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படணும். அதற்கான கிரக நிலைகள் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே கோச்சாரத்தில் இப்போ சுக்கிரனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த ரெண்டு கிரகங்களும் நல்ல நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறதுனால இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் நல்லா இருக்குது. வேலை இல்லாத சூழ்நிலையே உங்களுக்கு இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, அரசு, ப்ரைவேட்டு அல்லது ரெப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணாலும் உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுடைய சர்வீஸில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, வேலையாட்களை நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைப்பாங்க. லோன் எதுவும் அப்ளை பண்ணிங்கன்னா இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தால் இப்போ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய நான்காம் இடத்துல சனி பகவான், அவர் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. குறிப்பாக விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு மகசூல் உங்களுக்கு அமையும். அதோட உங்களுடைய காதல் விஷயங்களில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை இருந்துகிட்ருக்கு. சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் பரவாயில்ல. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் துர்க்கையுடைய வழிபாடும் குறிப்பாக நரசிம்மருடைய தரிசனமும் பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும்.